அண்டா 1, குடம் 1, சர்பை சேர் 1, பாப்பி தலானி 1. என்ன இசு? ஏ மாட்டை விடுப்பா, மாட்டை விடு. அடுத்து ஏ தம்பி இந்த ஒரு தம்பி, ஏய் என்ன அதட்ட? ஏய் தம்பி அதட்ட வைக்க கூடாது. அப்புறம் மாடு கொண்டு வர, எதுக்கு மாடு கொண்டு வர? அதட்ட வச்சுக்கிட்டு வீரமா புடிச்சு பாரு சொல்ல. நீ மாட்டுக்காரன் புடிச்சு பாரு சொல்லு, வீரனை புடிச்சு சொல்லு. அதே வீரனுக்கு ஒரு அழகு விசுவாசம் சொல்லக்கூடாது. இங்க பங்காச்சி விஜய், பங்காச்சி விஜய், பங்காச்சி விஜய் மாடு சுவேஷ் சொல்றது என்ன பிரதரு? மாடு என்ன சொல்லி வச்சுல? தொட்டு பாரு, புடிச்சு பாரு, கூப்பிடு. சூப்பர் சூப்பர் சிறப்பு. விட்டா குத்து, விட்டா குத்து. ஆஹா சிறப்பு மாடு சிறப்பு. 1 2 மாடு புடி மாடு விட்டு, மாடு புடி விட்டு, விட்டு விட்டு மாடு புடி மாடு, மாடு புடி மாடு விட்டு குத்து வர்றேன். வீரன்டா வீரன்யா, சூப்பர் சிறப்பான veeran veeran. தங்க நாணயம் உனக்கு. தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு இந்த உள்ள இருக்கு. குள்ள ஒடியா 224. அப்புறம் உள்ள அண்டா இருக்கு, காசு இருக்கு. சேர் வாங்கிக்க. சர்பை சேர் காசு உள்ள இருக்கு. உள்ள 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 இருக்கு. வீரா கதிரை வழங்கு கவர் ஒன்று. இந்த தம்பி தான் அடுத்த மாடு தேவசேரி மகாதேவன் சாமி மாடு. தேவசேரி மகாதேவன் சாமி மாடு. அண்டா 1, பாப்பி தலானி 1. சரி வாங்கிக்க. ஏ சரி சரிப்பா, போதுமா வாங்கிக்க. ஏய் உறவுப்படி. ஏய் மாட்டுக்கார ஓதிப்பா. ஏய் சூப்பர். ஏய் தம்பி, ஏய் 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 என்னங்க அதட்ட தம்பி? அதட்டு கச கூடாது. மாடு புடி மாடு, மாடு புடி புடி மாடு விட்டு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. வாடா அண்ணா போ. தேவசேரி மந்தையம்மன் கோவில் மாடு. தேவசேரி மந்தையம்மன் கோவில் கால. அண்டா 1, சேர் 1, கிஃப்ட் பேக் 1.
ஏய் கூப்பிடு, மாட கூப்பிடு. ஏய் புடி, சூப்பர் சூப்பர். மாட்டுக்காட்டு போ, மாட்டுக்காரு. ஏய் இங்க மாட்டுக்காட்டு, மாட்டுக்காட்டு போ. உதய அங்க அங்க இருந்தேன். ஏய் அந்த கீழே வர்ற பின்னாடி. அடுத்த மாடு நத்த ஒன்று வேம்பரலி சிஎம் வேல்முருகன் மாடு. நத்த ஒன்றிய வேம்பரலி வேல்முருகன் மாடு. அண்டா ஒன்று, போத்தி சோழம் கிஃப்ட் பேக் ஒன்று, விவி நேசல் சேர் ஒன்று, பாப்பி தலானி ஒன்று. சென்னை என்ன பிராண்டு? வேல் பிராண்ட். சூப்பர். இந்த மாடு இங்க கரு பாப்பி மெத்த மெத்த கூட கரூர் பாப்பி வழங்க மெத்த. ஆகா தொட்டு பார் வெட்டி வாங்க. மெத்த வாங்கிக்க, மெத்த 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 வாங்கிக்க, மெத்த மெத்த மெத்த.